பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். கணவன் மனைவி ஒற்றுமை கூட என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தேய்பிறை திருதியை திதி அன்று காலை அல்லது மாலை நேரத்தில் ஒரு அழகிய தாம்பலத்தில் சுமார் இரண்டு கிலோ அளவில் பச்சரிசி பரப்பி அதன் மீது ஒரு வாழைப்பூ வைத்து வெற்றிலை பாக்கு, மல்லிகைப்பூ அல்லது முல்லைப்பூ வைத்து கணபதி மூலமந்திரம், கணபதி அஷ்டோத்திரம், கணபதி அகவல் ஆகியவற்றை பாராயணம் செய்து பின்பு வாழைப்பூவால் வடை செய்து பச்சரிசியை வெண்பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல் செய்து பிறருக்கு தானமாக சாப்பிடுவதற்கு கொடுப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அதேபோல தேய்பிறை பஞ்சமி அன்று காலை அல்லது மாலை நேரத்தில் சுத்தமான முன்னூற்றி முப்பத்தி மூன்று வெற்றிலையை வைத்துக்கொண்டு நகம் படாமல் அதன் காம்பை கிள்ளிவிட்டு ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் ஓம் என்று ஒவ்வொரு வெற்றிலையாக தட்டில் எடுத்து வைத்து ஒவ்வொரு வெற்றிலைக்கும் ஒவ்வொரு மந்திரம் சொல்லி எடுத்து வைக்க வேண்டும். அந்த வெற்றிலைகளை ஒரு வாரம் கழித்து நல்ல நீர்நிலைகளில் விட்டுவிட வேண்டும். ஜெபம் செய்யும் அன்று நைவேத்தியமாக பால் சாதம், பால் பாயாசம், கற்கண்டு சாதம், திராட்சை ஆகியவற்றை நைவேத்தியமாக செய்யலாம். தானும் சாப்பிடலாம், பிறருக்கும் விநியோகம் செய்யலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.